வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். புதிய 20,000 லிட்டர் ஐஸ்கிரீம் உற்பத்தி கூடம் அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. போதைப்பொருள் ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு, திருநங்கைகளின் விழிப்புணர்வு நாடகம். காரைக்காலிலிருந்து தமிழக பகுதிக்கு இலவச அரிசி கடத்த முயற்சி, இரண்டு பேர் கைது, 500 கிலோ இலவச அரிசி பறிமுதல். இனி விரிவான செய்திகள். போதைப்பொருள் ஒழிப்பு குறித்து சிக்னல்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்திய திருநங்கைகள்.
போதை அது அழிவின் பாதை என்ற நோக்கத்துடன் சமுதாயத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் எதிராக உலக அளவில் எழுந்திருக்கும் பிரச்சனை போதை பழக்கத்திற்கு அடிமையாவதாகும். வயது வரம்பின்றி சமுதாயத்தில் போதை பழக்கம் வேரூன்றியுள்ளது. அப்படிப்பட்ட போதை பழக்கத்தால் பல்வேறு சாலை விபத்துகள் தொடர்ந்து ஏற்பட்டு வருகிறது. சராசரி இந்தியாவில் போதையால் விபத்து ஏற்படுவது மிகவும் அதிகமாக காணப்படுகிறது. இந்த நிலையில் போதை பழக்கத்தை கட்டுப்படுத்த தமிழகம் மற்றும் புதுச்சேரி அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. போதை பழக்கத்தை கட்டுப்படுத்த எத்தகைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்த போதிலும் போதை பழக்கத்தை முற்றிலுமாக ஒழித்துவிட முடியவில்லை. போதைப் பொருட்களை பயன்படுத்துவோர் பல்வேறு கஷ்டங்களுக்கு ஆளாவதோடு பிறருக்கும் தீங்கு விளைவிப்பவர்களாக மாறுகின்றனர். மேலும் வர்த்தக ரீதியில் உலகெங்கும் போதைப் பொருட்கள் சந்தைப்படுத்தப்படுகின்றன. இதனால் இளைய சமுதாயம் முற்றிலும் பாதிக்கப்படுகிறது. மேலும் மது அருந்திவிட்டு சாலையில் செல்வோரின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. இவர்களால் அவர்களுக்கு மட்டும் தீங்கு விளைவிக்காமல் எதிரே வருபவர்களுக்கும் தீங்கு விளைவிக்கின்றனர். இந்த நிலையில் இதனை கட்டுப்படுத்த சமூக நலத்துறை மற்றும் சகோதரன் சமூக நல மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் போக்குவரத்து காவல்துறை சார்பாக போதையும் அதன் சார்ந்த பாதையும் என்ற தலைப்பில் மதுவால் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்கும் வகையில் புதுச்சேரி முழுவதும் உள்ள முக்கிய சாலை சந்திப்புகள் மற்றும் சிக்னல்களில் சுமார் 50க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் போதை ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு நாடகம் நடத்தினர். நாடகத்தில் தொடர்ந்து கவிதை வாசித்தும் போதை குறித்து பல்வேறு வாசகங்கள் பொதுமக்களிடம் நடித்து காட்டினர். இதனை பார்த்த பொதுமக்கள் வியப்படைந்தனர்.
தேவையில்லாமல் விபத்தை தவிர்த்திடலாம். ஆம், மது மற்றும் கஞ்சா போதைப்பொருள் பழக்கம் உயிருக்கு கொடியது. உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் போதை மருந்து மற்றும் கஞ்சா பொருள் உட்கொள்வதால் நாம் எல்லோரும் சேர்ந்து வாகன ஓட்டிகளின் கனிவான கவனத்திற்கு. சார், உங்களைத்தான் கேக்குதா? இங்க இங்க பாருங்க. இருசக்கர வாகனம் மற்றும் நான் மது.
வாகன ஓட்டிகளின் கனிவான கவனத்திற்கு. ஹலோ சார், உங்களை தான். கேக்குதா? இங்க இங்க பாருங்க.
அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி மாணவர் காங்கிரஸ் ஆலோசனை கூட்டம் புதுச்சேரி மாணவர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் உத்தரகுமார் தலைமையில் நடைபெற்றது.
அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி மாணவர் காங்கிரஸ் ஆலோசனை கூட்டம் புதுச்சேரி மாணவர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் உத்தரகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர் புதுவை மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி கலந்து கொண்டார். மேலும் புதுவை மாணவர் காங்கிரஸ் மேற்பார்வையாளர் மற்றும் தேசிய மாணவர் காங்கிரஸ் செயலாளர் ஸ்ரீமன் ராமச்சந்திர ராஜா மற்றும் புதுச்சேரி மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் டாக்டர் ஹர்ஷவர்தன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அரியாங்குப்பம் மாணவர் காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
எல்லாரும் உத்தரகுமார் சொல்லியிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்திருக்கீங்க. ஸோ எல்லாரும் வந்திருக்கீங்க இங்க. ஸோ உங்களை
தப்பு பண்ணியிருந்தா ஆலோசனை வந்து அதுக்கெல்லாம் எனக்கு வழிகாட்டி எங்கள் அண்ணன் ஹர்ஷவர்தன் சொல்கிறேன். நீங்கள்லாம் என் கூட இருந்து நல்லா.
புதிய 20,000 லிட்டர் ஐஸ்கிரீம் உற்பத்தி கூட அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது.
பான்லே நிறுவனம் புதுவை பகுதியில் செயல்படும் 19 மகளிர் பால் கூட்டுறவு சங்கங்கள் உள்ளிட்ட 103 பிரதம பால் கூட்டுறவு சங்கங்களின் மத்திய சங்கமாக செயல்படுகிறது. தற்பொழுது ஏறக்குறைய 8400 பால் உற்பத்தியாளர்கள் வழங்கும் பால் கூட்டுறவு சங்கங்களில் நிறுவப்பட்டுள்ள 30 பால் குளிரூட்டும் மையங்கள் வாயிலாக தினமும் சுமார் 60,000 லிட்டர் பால் கொள்முதல் செய்யப்படுகிறது. புதுச்சேரியில் பால் உற்பத்தியை அதிகரிக்கும் நோக்கில் பான்லே நிறுவனம் கறவை மாடுகளுக்கான தீவனம், செயற்கை முறை கருவூட்டல், நோய் தடுப்பு பணிகள், கறவை மாடு வழங்குதல் போன்ற பணிகளுடன் கூட்டுறவு மேம்பாடு சார்ந்த பயிற்சியும் அளிக்கப்பட்டு வருகிறது. புதுச்சேரி அரசால் வழங்கப்படும் 75% மாட்டு தீவன மானியம் பான்லே நிறுவனம் வாயிலாக பால் உற்பத்தியாளர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. IVF எனப்படும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பசுக்களிடம் கரு முட்டைகளை செலுத்தி அதிக பால் உற்பத்தி கொடுக்கக்கூடிய கிடாரி கன்றுகளை பெறும் திட்டம் புதுவை அரசின் கால்நடை பராமரிப்புத்துறை மற்றும் தேசிய பால்வள வாரியத்தின் பங்கேற்புடன் பான்லே நிறுவனத்தால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் வாயிலாக வரும் காலங்களில் பால் உற்பத்தி அதிகரிக்கக்கூடும். மாதம் ஒன்றுக்கு சுமார் 7 கோடி ரூபாய் அளவிற்கு பால் பணப்பட்டுவாடா செய்யப்படுவதன் வாயிலாக பால் உற்பத்தி செய்யும் விவசாயிகளின் சமூக பொருளாதார நிலை உயர்வுக்கு வழிவகை செய்யப்படுகிறது. இவ்வாறான பணப்புழக்கம் ஊரக பகுதியில் வசிக்கும் மகளிர் அதிகாரம் பெற்றிடவும் வழிவகை செய்கிறது. நுகர்வோருக்கு பால் விற்பனை செய்வது மட்டுமின்றி பல்வேறு மதிப்பு கூட்டப்பட்ட பால் பொருட்களான நெய், பால்கோவா, தயிர், மோர், நறுமண பால், பனீர், குல்ஃபி, கசாட்டா உள்ளிட்ட ஐஸ்கிரீம் வகைகள் மற்றும் பிரெட் போன்றவையும் பான்லே நிறுவனம் தரமாக உற்பத்தி செய்து நியாயமான விலையில் நுகர்வோருக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் விற்பனை செய்து வருகிறது. குஜராத் கூட்டுறவு பால் விற்பனை இணையத்துடன் செய்து கொண்ட ஒரு நீண்டகால ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அமுல் பிராண்ட் ஐஸ்கிரீம் உட்பட தற்பொழுது தினமும் 10,000 லிட்டர் உற்பத்தி செய்து வழங்கப்பட்டு வருகிறது. இதனை 20,000 லிட்டராக அதிகரிக்கும் நோக்கிலும் கோன் ஐஸ்கிரீம் உற்பத்தியினை தொடங்கிடவும் விரைவாக கெட்டிப்படுத்தும் வசதியினை ஏற்படுத்தும் வகையிலும் புதிய 20,000 லிட்டர் ஐஸ்கிரீம் உற்பத்தி கூடம் 3,435.31 லட்சம் திட்ட மதிப்பீட்டில் நிறுவப்பட உள்ளது. இதற்கான அடிக்கல் நாட்டு விழா முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் முதலமைச்சர் புதிய 20,000 லிட்டர் ஐஸ்கிரீம் உற்பத்தி கூடம் அமைக்கும் பணியை அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். சபாநாயகர் செல்வம், ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார், தேசிய பால்வள வாரியத்தின் தலைவர் மீனேஷ் ஜா, தலைமை செயலர் சரத் சௌஹான், அரசு செயலர் கூட்டுறவு ஜெயந்த்குமார் ரே, கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் யஷ்வந்தையா, பான்லே மேலாண் இயக்குனர் ஜோதி ராஜு, பால் உற்பத்தியாளர்கள் சங்க தலைவர்கள், நிர்வாகிகள், விவசாயிகள் மற்றும் பான்லே பணியாளர்கள் பலரும் இவ்விழாவில் கலந்து கொண்டனர்.
Development Board, Dr. Minesh Da, Honorable Chief Minister, sir. மிகுந்த நன்றியை வேளையில் தெரிவித்துக் கொண்டு
பதவியேற்று தொடர்ந்து 7 ஆண்டுகள்
இந்த லாபத்தில் இயக்குவதற்கு நாம் என்ன முயற்சி எடுக்க வேண்டும்? இதெல்லாம் தான் இப்போ நம்முடைய எண்ணத்தில் இருப்பது. நம்ம சிந்திக்க வேண்டிய ஒன்று. நம்முடைய குஜராத் தேசிய பால்வள இந்த வாரியத்திற்கு நம்முடைய அதிகாரிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட RK நகர் பகுதி பொதுமக்களை நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் நேரில் சென்று அவர்களுடைய நிலையை கேட்டறிந்தனர்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட RK நகர் பகுதியில் 40 ஆண்டு காலமாக வீடு கட்டி குடியிருந்து வந்த குடிமக்களை ஆக்கிரமிப்பு என கூறி அரசும் அரசு அதிகாரிகளும் அந்த பகுதியில் இருந்த வீடுகளை பொக்லைன் இயந்திரம் கொண்டும் தண்ணீரை பீச்சு அடித்தும் அவர்களை வீட்டை விட்டு வெளியேற செய்து குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள் என்றும் பாராமல் அவர்கள் வீட்டையும் உடைமைகளையும் இடித்து நாசமாக்கி உள்ளனர். இதை எதிர்த்து கேட்ட அங்கிருந்த பொதுமக்கள் மீதும் அரசு வழக்கு பதிவு செய்து சிறைப்படுத்தி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது. இந்த நிலையில் அங்கு வசித்து வந்தவர்கள் தங்கள் வீடுகளை இழந்து செய்வதறியாது கடந்த ஒரு மாத காலமாக மழை வெயில் என இரவு பகலாக வெட்ட வெளியில் குடியிருந்து வருகின்றனர். அனைத்து வகையிலும் பாதிப்பிற்குள்ளாகி அந்த இடிக்கப்பட்ட கட்டிட கழிவுகளுக்கு இடையில் வாழ்ந்து வரும் அவல நிலையில் உள்ளனர்.
எனவே நாம் தமிழர் கட்சியின் சார்பாக புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் நேரில் சென்று அவர்களுடைய நிலையை கேட்டறிந்து அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறியும் அவர்களுக்கு சட்டப்படி உதவுவதாக உறுதியளித்தனர். இந்த நிகழ்வில் புதுச்சேரி மாநில தலைவர் ஞானப்பிரகாசம் தலைமையில் துணைத் தலைவர் கௌரி, கிழக்கு மாநில செயலாளர் வேலவன், வணிகர் பாசறை மாநில செயலாளர் சசிகுமார், கலை பண்பாட்டுத்துறை பாசறை செயலாளர் செல்வம், ஏம்பலம் ரவீந்திரன், தட்டாஞ்சாவடி நிர்வாகிகள் பாலாஜி சங்கர், பாகூர் வினித் கியோர் பங்கேற்றனர்.
அரசாங்கமும் இது ஒரு ஜனநாயக படுகொலையாக இந்த அரியாங்குப்பம் சட்டமன்ற பகுதியிலே இது செய்திருப்பது இது நீதிமுறைக்கு எதிரானது என்பதை நாம் தமிழர் கட்சி இந்த நேரத்தில் வன்மையாக கண்டிக்கின்றது. கடந்த ஒரு மாதமாக பனியிலும் வெயிலிலும் கடும் குளிரிலும் மழையிலும் இந்த மக்கள் எப்படி வசிப்பார்கள்? இது இந்த அரசு ஏற்றுக்கொள்கிறதா? இதுதான் மக்களுக்கான மகிழ்ச்சியான நல்வாழ்வுக்கு நீங்கள் ஆற்றக்கூடிய கடமையா? சட்டமன்ற உறுப்பினர் பணி என்ன? மக்களின் மகிழ்ச்சியான நல்வாழ்வுக்கு இங்கு சட்டம் இயற்ற வேண்டியதுதான் அவருடைய பணி. இப்படி
உழவர்கரை சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி RK ராஜா தலைமையில் அமமுக மேற்கு மாநில கழக செயலாளர் ST Sekar முன்னிலையில் 100க்கும் மேற்பட்டோர் தங்களை அமமுகவில் இணைத்துக் கொண்டனர்.
உழவர்கரை சட்டமன்ற தொகுதியில் மக்கள் சேவகர் RK ராஜா பல்வேறு சமூக அமைப்புகளை நடத்தி சமூக சேவைகளில் மக்கள் தொண்டாற்றி வருகிறார். மேலும் மக்கள் சேவையை தொடர்ந்து தீவிரப்படுத்தும் வகையில் RK ராஜா தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாநில செயலாளர் ST Sekar முன்னிலையில் தங்களை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். தொடர்ந்து கட்சியில் இணைந்த சரவணன், ஏழுமலை, குமார், வெங்கடேசன், திருஞானகுமார், முருகன், சுரேஷ், சரளா, மணிகண்டன், சீனிவாசன், அமரேந்திரகுமார், சுமதி உட்பட பலருக்கு கழக செயலாளர் ST Sekar பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்து கட்சியில் இணைத்துக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் அமமுக மாநில கழக நிர்வாகிகள், மாநில கழக அவைத்தலைவர் ரகுபதி, இணை செயலாளர் காமாட்சி, பொருளாளர் கணேசன், மருத்துவர் அணி செயலாளர் டாக்டர் சிலம்பரசன், அம்மா பேரவை காண்டிப்பன், தொகுதி செயலாளர்கள் செந்தில் என்கிற குமாரவேல், செல்லா என்கிற தமிழ்ச்செல்வன், சிவகுமார், ஜான்சன், அண்ணாமலை உட்பட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சேர் எடுத்து தள்ளுங்க. ஆஃப் ஆயிடுச்சு.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
வெற்றியை தாரக மந்திரமாக கொண்டு இன்றைய மாணவர்களை நாளைய வல்லுநர்களாக உருவாக்கி கொண்டிருக்கும் சௌமியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட் மருத்துவம் சார்ந்த வேலைவாய்ப்பு கல்விகள். NEET repeated courses for all batches. Admissions going on. Degree courses: BSc Medical Laboratory Technology, BSc Dialysis Technology, BSc Optometry Technology, BSc Radiology Medical Imaging Technology, BSc Operation Theatre Technology. Diploma courses lateral entry மூலம் direct second year. Uniform, record, lab coat முற்றிலும் இலவசம். படிக்கும் போதே பகுதி நேர வேலை வாய்ப்புக்கு உத்தரவாதம். 100% அரசு தரச் சான்றிதழ் வழங்கப்படும். டிப்ளமோ கோர்சஸ் ஃபீஸ் ரூபாய் 10,000 மட்டுமே. தவணை முறையிலும் கட்டணத்தை செலுத்தலாம். புதுவையில் ஊதியத்துடன் பயிற்சி தரும் ஒரே கல்வி நிறுவனம் நமது சௌமியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட், நம்பர் 7, Koodapakkam main road, Villianur bypass, Puducherry. For contact 8220931846.
செய்திகள் தொடர்கின்றன. பூரணாங்குப்பம் முழியன்குளம் சீரமைப்பு கட்டுமான பணிக்காக மணவெளி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புருஷோத்தமன் அவர்களின் மகனான முகுந்தன் அவர்கள் சிமெண்ட் மூட்டைகளை வழங்கினார்.
பூரணாங்குப்பம் முழியன்குளம் சீரமைப்பு கட்டுமான பணி அரசு அனுமதியுடன் பூரணாங்குப்பம் கிராம மக்களின் ஒத்துழைப்புடன் தற்போது காயத்ரி சேரிட்டிஸ், எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் ஃபவுண்டேஷன், NDSO ஆகிய NGOக்கள் பங்களிப்புடன் பூரணாங்குப்பம் தனசுந்தராம்பாள் சேரிட்டபிள் சொசைட்டி கட்டி வருகிறது.
1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செய்யப்படும் பணிக்கு மேலும் சில நிறுவனங்களின் CSR ஃபண்டும் கோரப்பட்டுள்ளது. இப்பணியினை பார்வையிட்ட மணவெளி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புருஷோத்தமனின் மகன் அதிமுக மாநில துணை செயலாளர் முகுந்தன் பார்வையிட்டு தனது பங்களிப்பாக 100 மூட்டை சிமெண்டை முழியன்குளம் சீரமைப்பு பணி குழுவிடம் அன்பளிப்பாக வழங்கினார். நிகழ்வில் பூரணாங்குப்பம் தனசுந்தராம்பாள் சேரிட்டபிள் சொசைட்டி நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
200 மில்லியன் ஆண்டுகள் பழமையான தொல்லியல் பொருள்கள் கண்காட்சி சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் பார்வையிட்டனர். உலக அருங்காட்சியக தினத்தை முன்னிட்டு 200 மில்லியன் ஆண்டுகள் பழமையான தொல்லியல் பொருள் கண்காட்சி நடைபெற்றது. உலக அருங்காட்சியக தினத்தை முன்னிட்டு தாகூர் அரசு கலைக்கல்லூரி சார்பில் Puducherry White Town Saint Louis வீதியில் உள்ள அரசு அருங்காட்சியக வளாகத்தில் பழங்காலத்தை எதிர்காலத்தில் பார்த்தல் என்ற தலைப்பில் ஒரு வாரத்திற்கு தொல்லியல் பொருட்காட்சி நடைபெற்று வருகிறது. இதில் தாகூர் அரசு கல்லூரி மாணவர்கள் தொல்லியல் ஆராய்ச்சியாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் புதுச்சேரியில் சேகரிக்கப்பட்ட 2500 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்த மனிதர்களை அடக்கம் செய்ய பயன்படுத்தப்பட்ட முதுமக்கள் தாலியின் உடைந்த பாகங்கள், மனித எலும்பு துண்டுகள், 800 ஆண்டுகளுக்கு முன்பு ஆதி மக்கள் பயன்படுத்திய இரும்பு கத்திகள், 200 மில்லியன் ஆண்டுகளுக்கு பழமையான படி மங்களால கிடைத்த கடல் சங்கு, கிளிஞ்சல் உள்ளிட்ட தொல்லியல் பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதனை சுற்றுலா பயணிகள் ஆர்வமுடன் பார்வையிட்டனர். மேலும் இக்கண்காட்சியில் புதுச்சேரி மட்டுமல்லாமல் வெளி மாநில, வெளிநாட்டு சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் கலந்து கொண்டனர். மேலும் இக்கண்காட்சியில் 20 முதல் 50 ரூபாய் வரை கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
இப்பதான் பீச்சுக்கு தான் போயிட்டு வந்தேன்னு நினைக்கிறேன். முதல் மூணு பசங்க போனாங்க, ஒயிட் கலர் ஷர்ட்டு. ஒரு மூணு பசங்க போனாங்க, இங்கேருந்து தான் போனாங்க.
இந்த மாதம் 18ஆம் தேதி வந்து நேஷ்னல் மியூசியம் டே. அதனால் நாங்கள் இங்கே பாண்டிச்சேரி மியூசியமில் வந்து எக்ஸிபிஷன் மாதிரி கண்டக்ட் பண்ணியிருக்கோம் காலேஜ்லேருந்து. எங்கள் எக்ஸிபிஷனோட நோக்கம் என்னென்னா, நீங்கள் மியூசியமில் இப்போ பார்க்குறதெல்லாம் ஃபுல்லாக டிஸ்பிளே பண்ணது தான். அது எப்படி டிஸ்பிளே பண்ணுறோன்றத ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸாக நாங்கள் வந்து இங்கே.
காரைக்காலிலிருந்து தமிழக பகுதிக்கு புதுச்சேரி அரசின் இலவச அரிசியை கடத்த முயன்ற 2 பேரை கைது செய்த காவல்துறையினர் 500 கிலோ மதிப்புள்ள இலவச அரிசியை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்ட உணவுப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு ஆய்வாளர் நியூட்டன் தலைமையில் காவல்துறையினர் காரைக்கால் அடுத்த திருப்பட்டினம் பகுதியில் நேற்று இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது சிறிய சரக்கு வாகனத்தில் தமிழக பகுதிக்கு கடத்துவதற்காக மூட்டை மூட்டையாக 500 கிலோ புதுச்சேரி அரசின் இலவச அரிசிகளை வைத்திருந்தது தெரியவந்தது. மேலும் அந்த வாகனத்தில் இருந்த நபர்களிடம் காவல்துறையினர் விசாரணை செய்ததில் தமிழக பகுதியான திட்டச்சேரியை சேர்ந்த செந்தில்குமரன், குமரேசன் என்று தெரிவித்து உள்ளனர். இதனை அடுத்து உணவுப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவினர் தமிழக பகுதிக்கு கடத்த வைத்திருந்த 500 கிலோ புதுச்சேரி அரசின் இலவச ரேஷன் அரிசிகளை பறிமுதல் செய்து இருவரையும் கைது செய்து காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
க்ளோஸ் வா. அவனை
நீங்க
ரேஷன் அரிசி தெரியல.
பார்க்க சொல்லுங்க.
பப்ளிக் ரேஷன் கார்டுலேருந்து எடுக்கிறீங்க. வேற பாரு.
அவருக்கு கைக்கு நான் நேரம் பார்க்க சொல்லுங்க.
கையடியா.
இல்லை, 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 இல்லை.
காரைக்கால் மாவட்டத்தில் காசநோய் சிகிச்சை பெறும் 105 நோயாளிகளுக்கு ஊட்டச்சத்து பொருட்கள் கெம்ப்ளாஸ்ட் சன்மார் லிமிடெட் மூலம் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வழங்கப்பட்டது. தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் பிரதம மந்திரி டிபி முக்த் பாரத் அபியான் திட்டத்தின் கீழ் காரைக்கால் மாவட்டத்தில் காசநோய் சிகிச்சை பெறும் 105 நோயாளிகளுக்கு ஊட்டச்சத்து பொருட்கள் கெம்ப்ளாஸ்ட் சன்மார் லிமிடெட் மூலம் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வழங்கப்பட்டது. துணை மாவட்ட ஆட்சியர் செந்தில்நாதன், காரைக்கால் நலவழித்துறை துணை இயக்குனர் மருத்துவர் சிவராஜ்குமார் மற்றும் காரைக்கால் கெம்ப்ளாஸ்ட் சன்மார் நிறுவன துணைத் தலைவர் கர்னல் ஜோதிசங்கர் ஆகியோர்கள் ஊட்டச்சத்து பொருட்களை காசநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு வழங்கினர். இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியரின் செயலர் பொன்பாஸ்கர், மருத்துவ திட்ட அதிகாரி டாக்டர் தேவாம்பிகை, காசநோய் மருத்துவ அதிகாரி கோகுலகிருஷ்ணன், கெம்ப்ளாஸ்ட் சன்மார் நிறுவன அலுவலர்கள், சிகிச்சை மேற்பார்வையாளர்கள் சிவபாலன் மற்றும் காசநோய் பார்வையாளர்கள் மதுமதி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கொஞ்சம் உட்காருங்கம்மா, கொஞ்சம் உட்காருங்கம்மா, உட்காருங்க.
கனவுகள் மெய்ப்படும் அறக்கட்டளை சார்பாக இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக TN பாளையம் கிராம கபடி வீரர்களுக்கு சீருடை வழங்கி வாழ்த்து கூறினார் அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் முருகன். கனவுகள் மெய்ப்படும் அறக்கட்டளை சார்பாக இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக மக்கள் நலனுக்காக உழைத்துக் கொண்டிருக்கும் கனவுகள் மெய்ப்படும் அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் முருகன் என்கின்ற பெருமாள் TN பாளையம் கிராம கபடி வீரர்களுக்கு சீருடை வழங்கி வாழ்த்து கூறினார். வில்லியனூர் அருகே தமிழக பகுதியான பெரம்பை கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற மஞ்சள் நீராட்டு விழாவில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் வில்லியனூர் அருகேயுள்ள தமிழக பகுதியான பெரம்பை கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் கடந்த 19ஆம் தேதி முதல் திருவிழா நடைபெற்று வருகிறது. இதில் சுவாமிக்கு ஒவ்வொரு நாளும் அபிஷேக அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு இரவு மின் அலங்காரத்துடன் ஏழை மாரியம்மன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் நேற்றிரவு மின் அலங்காரத்துடன் ஏழை மாரியம்மன் மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மஞ்சள் நீராட்டு விழாவில் பங்கு பெற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் வீடுதோறும் சுவாமிக்கு படையலிடப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் இரவு பண்ருட்டி குமாரபுரம் பகுதியை சார்ந்த விக்னேஷ் நாடக ஆசிரியர்களின் தெருக்கூத்து நாடகம் நடைபெற்றது. இதனை திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு விடிய விடிய தெருக்கூத்து நாடகத்தை கண்டுகளித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பெருமை கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
புதுச்சேரி பாஜக சார்பில் நடைபெற்ற தேசிய ஒற்றுமை பேரணியில் மானாட்டம், மயிலாட்டம், புலியாட்டம், சிலம்பாட்டத்துடன் மூவர்ண பலூன்களை பறக்கவிட்டு 100 மீட்டர் நீளத்தில் தேசிய கொடியை கையில் பிடித்தபடி சென்ற பேரணி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் காஷ்மீர் பகல்காம் தாக்குதலில் உயிரிழந்த பொதுமக்களுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பதிலடி கொடுத்து தீவிரவாதிகளின் முகாம்களை அழித்த இந்திய ராணுவத்திற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தேச ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாகவும் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி ஊர்வலம் புதுச்சேரி மணவெளி தொகுதி தவளக்குப்பம் 4 முனை சந்திப்பிலிருந்து நடைபெற்றது. இதில் புதுச்சேரி சபாநாயகரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான செல்வம் தலைமையில் புறப்பட்ட பேரணியை பாஜக தலைவர் செல்வ கணபதி தொடங்கி வைத்தார். பேரணியில் தப்பாட்டம், மானாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், புலியாட்டம், சிலம்பாட்டத்துடன் மூவர்ண பலூன்களை பறக்கவிட்டு 100 மீட்டர் நீளமுள்ள தேசிய கொடியை கையில் ஏந்தியபடி 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்துடன் பேரணியாக சென்றனர். இது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. கடலூர் சாலை தவளக்குப்பம் 4 முனை சந்திப்பில் புறப்பட்ட பேரணி நோனாங்குப்பம் படகு குழாம் அருகே முடிவடைந்தது. 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்ற தேச ஒற்றுமை பேரணியில் புதுச்சேரி மணவெளி தொகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்டு ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்துடன் மூவர்ண பலூன்களை கையில் பிடித்தபடி சென்றனர். பேரணியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், கல்யாணசுந்தரம், அசோக் பாபு உள்ளிட்ட கட்சி பிரமுகர்களும் புதுச்சேரி மற்றும் தொகுதியில் உள்ள கட்சியின் அனைத்து நிலை நிர்வாகிகளும் திரளாக கலந்து கொண்டனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதிய 20,000 லிட்டர் ஐஸ்கிரீம் உற்பத்தி கூடம் அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. போதைப்பொருள் ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு, திருநங்கைகளின் விழிப்புணர்வு நாடகம். காரைக்காலிலிருந்து தமிழக பகுதிக்கு இலவச அரிசி கடத்த முயற்சி, 2 பேர் கைது, 500 கிலோ இலவச அரிசி பறிமுதல். நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.